இன்னைக்குன்னு பார்த்து நம்ம வீட்டில் மீன் எடுத்திருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் இருந்துக்கிட்டு போகவே மாட்டேங்கிறாங்க. சாப்பிட்டு தான் போவாங்க போல இருக்கு. சரி கொஞ்சமா எடுத்து வைமா, இவங்க சாப்பிட்டு கிளம்புனான்னா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்காகவே ரெண்டு பேரும் தட்டையே காலி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா நமக்கு சோறு கிடைக்காம போயிடும். இங்க வரு யானை தீனி திங்கிறாங்க. ஏன்டா சொன்னோன் இருக்கு, வாடா வீட்டுக்கு வாடா, போர் அடிக்குது. காலையிலேயே எங்க அம்மா சொல்லியிருந்தா இவங்கள வர சொல்லாம இருந்திருக்கிறான். கிடைக்காது, நம்மளே போய் உட்காந்து சாப்பிட்ருவோம். அப்பாடி, அம்மா நமக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கு. நல்லா சாப்பிட்டு முடிச்சிடணும். நாளைக்கு கார்த்திகை மாசமா மீ மீன் சாப்பிடக்கூடாதா? அதனால இன்னைக்கே நல்லா சாப்பிட்றணும். ஒருத்தன் கிளம்பிட்டான், ஆஹா நமக்கு மிச்சம் கிடைக்குன்னு பார்த்தா திரும்ப வர்றானே, திரும்ப வந்துங்கிறானே. நமக்கு இனி மிச்சம் இருந்த மாதிரிதான். என்ன அம்மா புடிங்க அவங்க கிட்ட கொடுத்துருச்சு.